ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் வாழ்க்கையில இந்த நாள் புதிய ஒரு நாளாய் கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். நீங்கள் இயேசுவை விசுவாசியுங்கள், அவர் அதை செய்து தருவார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் உங்களுக்காய் தேவனுடைய வார்த்தை ஒன்றை வாசித்து அதன் பிற்பாடு உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்து உங்களிடம் பரிசுத்த வேதாகமம் இருக்குமானால் திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர், அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற தேவன் என்று வேதம் அவரை குறித்து உங்களுக்கும் எனக்கும் அறிமுகப்படுத்துகிறது. இந்த வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவர்களுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர் ஒருவராயிருக்கிறார். அவர் சாவாமை உள்ளவராயிருக்கிறார். அவர் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஒருவரும் சேர அது அந்த ஒளி ஒருவரும் சேரக்கூடாத ஒளியா இருக்கிறது. சூரியனை நீங்க பாக்குறீங்க, அதுல ஒரு ஒளி தெரிகிறது, ஒரு பிரகாசம் இருக்கிறது. ஆனா நீங்க கிட்ட போக போக சூரியனை கிட்ட போக முடியாது. போனால் அது மிகவும் இன்னும் பிரகாசமா இருக்கும். ஆனா தேவன் அப்படி கிடையாது. இந்த சூரியனை உருவாக்கினவர் தான் கர்த்தர். அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறார். வேதம் அவரை குறித்து சொல்லுகிறது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனை எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்து என்று. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறார். அவர்கிட்ட யாருமே சேர முடியாது. அப்படி அவரை பார்க்க பார்த்த யாரும் உயிரோடு இருக்க முடியாது என்று வேதம் சொன்னது. அப்படிப்பட்ட தேவன் மாம்சமாகி இந்த ஒளியாகிய தேவன் பூமியிலே உலாவனார். பூமியிலே அவர் உலாவனதனுடைய நோக்கம் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே இருந்த இயேசு இந்த பூமியிலே நீங்களும் நானும் அவரோடு சேரத்தக்கதான ஒளியாய் தன்னை மாற்றிக்கொண்டு வந்தார். எவ்வளவு அன்பு பாருங்கள் பெரிய மாணவர்களே, அவர் எவ்வளவு உங்களையும் என்னை நேசிக்கிறார். அவர் சாவாமை உள்ளவர், அவர் மரணத்தை ஜெயித்தவர். அவருக்கு எந்த விதமான காரியமும் இந்த பூமியிலே செய்ய முடியாமல் அவரை தடுக்க முடியாது, தடை செய்ய முடியாது. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே இருக்கிறவர். தன்னோடு நீங்களும் நானும் சேர்ந்து வாழும்படி ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே இருந்த இறைவன் நீங்களும் நானும் அவரோடு சேர்ந்து வாழத்தக்கதாக எங்களை சேர்த்து கொள்ளுகிற ஒளியாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே உலாவினார். என்னிடம் வாருங்கள், வேதம் சொல்லுகிறது அவரை குறித்து. அவர் இப்படியாய் சொன்னதாக அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது. நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருக்கும்படிக்கு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. யாரும் இருளில நடக்கக்கூடாது என்று ஆண்டவர் விரும்புகிறார். யாரும் இருளில நடக்காதபடி ஜீவ ஒளியை அடைந்து தன்னோடு சேரக்கூட சேர வேண்டும் என்றும் தன்னோடு சேரக்கூடிய ஒளியாக உங்களை மாற்றிக்கொள்ளுகிற ஒரு தெய்வம் இயேசு. எவ்வளவு அன்பு பாருங்கள். இறைவன் அப்படித்தான் இருக்கிறார். நீங்களும் நானும் கற்பனை பண்ணுகிற இடத்துல இறைவன் இல்லை. வானத்தையும் பூமியை உருவாக்கின தெய்வம் அப்படி அல்ல. சூரியனை உருவாக்கின தெய்வம் அந்த இடத்துல நீங்க நினைக்கிற கற்பனைக்குள்ளே இல்லை. அவர் ஒளியா இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது அவரை குறித்து ஜோதிகளின் பிதா, ஃபாதர் ஆஃப் ஆல் லைட்ஸ். அவர் ஒளிமயமான தேவன், ஜோதிமயமான பிதா, ஜோதி மயமா இருக்கிற தெய்வம். ஒருவரும் அந்த ஜோதி கிட்ட சேர முடியாதே. அந்த பெரிய ஜோதியாகிய தேவன், அந்த தேவன் உங்களையும் என்னையும் தன்னோடு சேர்த்து கொள்ளும்படியாய் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில இருக்கிற கர்த்தர் உங்களையும் என்னையும் தன்னோடு சேர்த்து சேர்ந்து வாழக்கூடிய ஒளியாக தன்னை மாற்றிக்கொண்டு இந்த பூமிக்கு இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் இயேசு என்னுடைய என்னும் பெயரிலே அவர் அவ அவதரித்தார். இயேசு என்றால் அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவை விசுவாசிக்கிற எந்த மனுஷனும் இருளில் நடவாத ஒளி நடவாத படிக்கும் ஜீவ ஒளியை அடையும் படிக்கும் அவர் இந்த உலகத்துக்கு ஒளியாய் வந்தார். அந்த ஒளி உங்களோட வாழ்க்கையில் இருக்கிறதா? யாரும் சேரக்கூடாத, ஒருவரும் சேரக்கூடாத தேவன், ஒளியிலே வாசம் செய்கிற தேவன் உங்களையும் என்னையும் தன்னுடைய ஒளியிலே சேர்த்து கொள்ள விரும்பினார். வேதம் சொல்லுகிறது, ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களின் சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு உங்களை தேவன் அழைத்திருக்கிறார் என்றே. இருளில் இருக்கிறவன், இருளில் இருந்து கொண்டு இருளில் நடக்கிற மனுஷன் தான் போகும் வழி இன்னதென்று அறியான். ஆனா ஒளியில ஒரு மனிதன் இருப்பான், ஆனா ஒரு வெளிச்சத்துல ஒரு மனுஷன் இருப்பான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள், எல்லாம் வெளிச்சமா இருக்கும், எல்லா காரியங்களும் தெரியும். வழியிலே நடந்து போகும்போது ஒரு குழி இருந்தால் அந்த குழி இருக்கிறதை இருளில் நடக்கிறவன் அறியான், ஒளியில நடக்கிறவனால் அறிய முடியும், அதுக்கு விலகி தப்பிக்கொள்ள முடியும். ஏன் மாறி மாறி உங்களோட வாழ்க்கையில் ஆபத்துக்கள், ஏன் மாறி மாறி பிரச்சனைகள், ஏன் மாறி மாறி போராட்டங்கள்?
வழியிலே என்ன நடக்கிறது, வாழ்க்கையிலே என்ன நடக்கிறது என்று உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் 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 என்று கேள்வி கேட்கிறீர்கள். ஏன் இந்த பாடுகள், ஏன் இந்த உபத்திரவங்கள், ஏன் இந்த வியாகுலங்கள், ஏன் இந்த துன்பங்கள் மாறி மாறி எங்களோட வாழ்க்கையில சுழண்டு கொண்டு இருக்கிறது என்று நீங்க கேட்கலாம். காரணம், இருளில் இருந்து கொண்டு இருளில் நடக்கிற மனுஷன் தான் போகும் வழியை அறியாதிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் ஒளியில இருக்கிற மனுஷன் தான் போகும் வழி இன்னதென்று அறிந்திருக்கிறார். ஆதலால் நாம் அவரோடு நடந்தோமானால் ஒளியில் இருப்போம், அப்பொழுது நாம் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாய் இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? அதனால நாம் ஒளியில இல்லாததான் பிறரோடு ஐக்கியமா இல்லை, பிறரோடு சமாதானமா இல்லை, பகைகளாயும் பிரச்சனைகளாயும் சண்டைகளாயும் யுத்தங்களாயும் பிரிவினைகளாகவும் நாங்கள் காணப்படுகிறோம். காரணம் என்னவென்றால் நாங்கள் ஒளியில் இல்லை. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற தேவன் உங்களையும் என்னையும் சேர்த்து கொள்ளும்படி ஒளியாய் இந்த உலகத்திலே இயேசு என்னும் பேரிலே வந்தார். அந்த ஒளியை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் அந்த ஒளியிலே நீங்க நடப்பீர்கள். அப்பொழுது உங்களை பகைத்திருக்கிறவங்க, உங்களை வெறுத்திருக்கிறவங்க, பிரச்சனைப்பட்டிருக்கிறவங்க எல்லாம் உங்களோடு ஐக்கியமா இருப்பாங்க. ஒளியிலே இருக்கிறவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்பாங்க. எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசுவோடும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவர் ஒளியாய் இருக்கிறார், அவர் எள்ளளவேனும் இருள் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு சொட்டு கூட இருள் இல்லாத தேவன், ஃபாதர் ஆஃப் ஆல் லைட்ஸ், அவர் ஜோதிமயமான பிதா, ஜோதிகளின் தேவன், ஜோதிகளின் பிதாவாய் இருக்கிற அவர் உங்களை தன்னை போல ஒளியாய் மாற்ற விரும்பி இந்த பூமிக்கு வந்த இயேசு. இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாட்டா நீங்க இருளில இருந்து கொண்டு இருளில நடப்பீங்க. அதனால திரும்ப திரும்ப பிரச்சனைகளும் போராட்டங்களும் யுத்தங்களும் உங்களோட வாழ்க்கையில வரும். உங்களுக்கு விடுதலை இல்லாமல் இருக்கும். ஒளியிலே நடந்தால் ஒரு எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க விலகி தப்பி செல்லக்கூடிய மார்க்கம் இருக்கும். இயேசு ஒளியாய் இருக்கிறார். இப்ப பாருங்க, இந்த பூமியில நாங்க இருக்கிறோம். இந்த உலகத்துல பாருங்க, கனகாலமா ஒரு மரத்துண்டு அல்லது ஒரு கல்லு நிலத்துல அப்படியே விழுந்து கிடக்குது புற்களுக்கு மேலன்னு வைத்துக் கொள்ளுங்க. ஒரு வருஷமா, ரெண்டு வருஷமா, மூன்று வருஷமான்னு வைத்துக்கொண்டு இருக்கிறது. ஒரு நாள் நீங்க துப்புரவு செய்யும்படியாய் அந்த கல்லை அல்லது அந்த மரத்துண்டை நீங்கள் எடுத்து விட்டீங்கண்டா பாருங்க, அதுக்குள்ள சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும். அவைகள் ஒரே ஓட்டமா ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த இடத்துல நிக்காது, எங்கேயாவது ஓடி ஒளிக்கும். ஏன்? அந்த பூச்சிகள் அங்கு இருக்கிற அந்த இருளுக்குள்ளேயே இருந்து வாழ்ந்து பழகிட்டு இப்பொழுது அந்த கல்லையோ அந்த மரத்தையோ எடுத்து விட்ட உடனே, அந்த வெளிச்சம் பட்ட உடனே அந்த வெளிச்சத்துல அந்த பூச்சிகளால வாழ முடியல. அவர்களுக்கு இருள் தேவை. இருளுக்குள்ள ஓடி ஒளிக்கிறது. இருளுக்குள்ள இருக்கிற மனுஷன் பாவத்தில் இருக்கிறான். தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை அவன் வாழுகிறான். அவனுடைய வாழ்க்கையில துன்பங்களும் துயரங்களும் வியாகுலங்களும் வேதனைகளும் நிறைந்து காணப்படுகிறது. வெளிச்சத்தை காண்ட உடனே பயந்து ஓடுகிற அந்த பூச்சிகளை போல அதுக்கு கீழே இருந்த புல்லுகளை பாருங்கள், அவைகள் வளர முடியாதபடி மஞ்சளாக அல்லது அவைகள் பலனிழந்த புற்களை போல காணப்படும் இல்லையா? அதே மாதிரி தான் இருளுக்குள்ள இருக்கிற ஒரு மனுஷனுடைய நிலைமை, இருளுக்குள்ள இருக்கிற ஒரு குடும்பத்தினுடைய நிலைமை. ஆனா அவர்கள் ஒளிக்குள்ள வருவார்களா?
அந்த வெளிச்சம், அந்த ஒளிப்பட்ட புற்களை பாருங்கள், அல்லது அந்த பயிர்களை பாருங்கள், எவ்வளவாய் வளர்ந்து செழித்திருக்கும். அந்த ஒளியாகிய இயேசு உங்களோட வாழ்க்கையில பிரகாசிக்கும் போது உங்களோட வாழ்க்கையில எல்லாம் செழித்து வளர்ந்து ஓங்கி ஆசீர்வாதமாய் இருப்பீங்க. அந்த பூச்சிகள் எப்படி அந்த கல்லின் மறைவிற்குள்ள, மரத்தின் மறைவுக்குள்ள ஒளிச்சு இருந்தது, இருளுக்குள்ள இருக்கிறவர்கள் எல்லாம் வந்து வளர முடியாது, செழிக்க முடியாது. அவைகள் ஒரு காலத்திலே இல்லாமல் பட்டு போயிரும். உங்களுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். அது செழித்திருக்கிறதா, பட்டு போனதா இருக்கிறதா, அது வெளிச்சத்திலே போய் காணப்படுகிறதா, அல்லது அது இருளுக்குள்ள இருக்கிற பூச்சிகளை போல பாவம் செய் மற்றவர்களுக்கு தெரியாதபடி ஒளித்து ஒளித்து பாவம் செய்கிற ஒரு வாழ்க்கையா உங்களுடைய வாழ்க்கை? வேதம் சொல்லுகிறது, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற தேவன் தன்னுடைய ஒளியிலே நீங்களும் வந்து வாசம் செய்யும்படி உங்களை சேர்த்து கொள்ளும்படியா இயேசுங்கிற ஒளி இன்று உங்களை அழைக்கிறது. உங்களோட வாழ்க்கையை மாற்ற வந்த ஒளி அது. உங்களோட வாழ்க்கையிலே பிரகாசிக்கிற ஒளி அது இயேசு. உலகத்திலே வந்து எந்த மனுஷனை எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற அந்த மெய்யான ஒளியாகிய இயேசுவாகிய ஆண்டவருடைய நாள்ல தன்னுடைய ஒளியில வந்து நீங்களும் ஐக்கியப்பட்டு சேர்ந்து வாழும்படி, இருளுக்குள்ள நீங்க வாழ வேண்டாம், ஒளியினிடத்தில் வாருங்கள் என்று உங்களை அன்புடன் அழைக்கிறார். இன்றைய நாள்ல உங்களுடைய இருதயத்தை ஆண்டவராகிய ஒளியாகிய இயேசுவிடம் வருவீர்களானா உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா பாவ இருளும் போய்விடும். இயேசுங்கிற மெய்யான ஒளி உங்களோட வாழ்க்கையில பிரகாசிக்கும். அப்பொழுது உங்களோட வாழ்க்கை மாறும். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற தேவன் உங்களோடு சேர்ந்து வாழும்படி இயேசு என்னும் பேர்ல வந்தவரை இப்பொழுது உங்களுடைய இருதயத்திலே உங்களுடைய தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற இருள் நீங்கி வெளிச்சம் உண்டாகும். இப்பொழுது நான் உங்களுக்காய் ஜெபம் செய்ய போகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை, உலகின் ஒளியாகிய இயேசுவை உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுகிறேன். அவர் சொந்த இரட்சகராய் எனக்குள்ளே வருவாராக. என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு இருள்களும் ஏன் நீ மாறி மாறி என் வாழ்க்கையில ஏன் ஏன் என்று கேட்கிற அளவுக்கு வருகிற பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கிற எல்லா இருள்களையும் நீக்கி ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற இயேசு எனக்குள்ள வந்து அந்த ஒளியில நானும் சேர்ந்து வாழும்படி எனக்கு அனுக்கிரகம் செய்யுங்க தேவனே. இயேசுவின் நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே என்று நீங்க சொல்லுங்க. அந்த ஒளியாகிய இயேசு உங்களுக்குள்ளே வருவார். அன்புள்ள ஆண்டவரே, இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்டு ஆண்டவரை இருளிலே வாழ்க்கையிலே தத்தளித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற தேவன், மனுஷர்ல ஒருவரும் கண்டிராத தேவன், சாவாமை உள்ள ஒரே தேவனாகிய இயேசு இப்பொழுது அவருடைய இருதயங்களுக்குள்ள பிரவேசித்திருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ அவர்களை பயமுறுத்தி கொண்டிருந்த எல்லா பயங்கரங்களும் இருள்களும் விலகுவதாக இயேசுவின் நாமத்தில. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற இயேசு இந்த பிள்ளைகளோடு சேர்ந்து வாழும்படியான ஒளியாய் மாறி வந்ததற்காய் நன்றி. அவருடைய வாழ்க்கை ஒளியாய் மாறட்டும், பிரகாசமாய் இருக்கட்டும், ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், சுகமாய் இருக்கட்டும், செழித்திருக்கட்டும் அப்பா.
ஒளியை கண்டால் ஓடி ஓடி ஒளித்த வாழ்க்கை போதும். அந்த ஒளியிலே வளர்ந்து செழித்தோங்கத்தக்கதாய் அவருடைய வாழ்க்கையை நீர் ஆசீர்வதியும், அவர்களுக்கு நித்திய ஜீவனை தாரும், அவருடைய ரட்சியும் ஆண்டவரே. நீர் ஒருவரே தேவன் என்று அவர்கள் அறிந்து கொள்ளும்படி அற்புதங்களை செய்யும் அப்பா. நீர் அப்படி செய்கிறதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற இயேசு உங்களோடு சேர்ந்து வாசம் பண்ணத்தக்கதாய் உலகில் ஒளியாய் வந்திருக்கிறார். ஆகவே இன்று முதல் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் வெளிச்சமாகும். ஆமென்.